தாராபுரத்தில் திமுக தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் தமிழக ஆளுநர் ஆர்.எம். ரவியை கண்டித்து 800க்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழகத்தையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்து மத்திய அரசின் ஏஜென்ட்டாக தமிழகத்தின் உரிமைகளை அத்துமீறல்களை செய்யும் ஆளுநரை காப்பாற்றிவிடவும், மத்திய அரசின் மீதுள்ள தமிழக மக்களின் கோபத்தை திசை திருப்ப மாற்றவும் வித்தியாசங்களை செய்யும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்தும் திமுக தெற்கு மாவட்ட சார்பில் அண்ணா சிலை முன்பு ஆளுநர் ஆர்.என். ரவியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய அரசை கண்டித்தும் ஆளுநர் ஆர்.எம். ரவியை கண்டித்தும் அதிமுக அரசை கண்டித்தும் திமுகவினர் பதாகைகள் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வெளியேறு வெளியேறு ஆளுநர் ஆர்.எம். ரவியை வெளியேறு, வேஸ்ட் வேஸ்ட் ஆளுநர் பதவி வேஸ்ட், பெஸ்ட் திராவிட மாடல் ஆட்சிதான் பெஸ்ட், காட்டி கொடுக்காதே காட்டி கொடுக்காதே அதிமுகவை காட்டி கொடுக்காதே, பதவி விலகு பதவி விலகு என ஆளுநர் பதவி விலகு, வெளியேறு வெளியேறு என தமிழகத்தின் எதிரியை வெளியேற்று உள்ளிட்ட கோஷங்களை தொண்டர்கள் பலத்த கோஷங்களுடன் சத்தமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட அவைத் தலைவருமான ஜெயராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் KS Dhanasekara, வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செல்வராஜ், நகர செயலாளர் முருகானந்தம், நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன், ஒன்றிய செயலாளர்கள் தமிழரசு, நகர் மன்ற தலைவர் பாப்புகண்ணன், ஒன்றிய செயலாளர் SV Senthilkumar உள்ளிட்ட நகர, ஒன்றிய, பேரூர், வார்டு கழக நிர்வாகிகள் என 800க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ. ஒளியாதே ஒளியாதே. பாசிச பாஜகவின் திட்டம் பலிக்காது.
பாசிச பாஜகவின் திட்டம் பலிக்காது.
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு.
தமிழர்களின் எதிரியே வெளியேறு.
தமிழர்களின் எதிரியே வெளியேறு.
வெட்கக்கேடு வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு வெட்கக்கேடு. அவமானம் அவமானம்.
கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம்.
கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம்.
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தமிழ் தாய் வாழ்த்துதுமே.
தமிழ் தாய். ஆளுநர் பதவியே waste.
Best best.
Best best.
Dravida model தான் பெஸ்ட்.
திராவிட மாடல் தான் பெஸ்ட். மாணிக்கம் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள். மாவட்ட இளைஞர்களுடைய அமைப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
இங்க நுழைக்கணும்னு சொல்லிட்டு நேற்று சட்டசபையில் கவர்னர் உரையை அவர் படிக்காமல் வெளியேறி இருக்கிறார். இந்த வருஷம் மட்டும் புதுசு இல்ல, போன வருஷம் இதே மாதிரி தான் பண்ணார். சட்டசபையை விட்டு வெளியேறும் வரையில நாங்க விட மாட்டோம். தமிழ்நாட்டை விட்டு வெளியேறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். நீ எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, எங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? பிஜேபி அரசாங்கம் என்ன பண்றாங்க? நம்ம ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே இயற்கை பேரிடர்கள் அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆட்சி பொறுப்பேற்கிற போதே நம்மளுக்கு கோவிட் என்ற இயற்கை பேரிடர் போன வருஷம் தூத்துக்குடி 4 மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது, சென்னை பாதிக்கப்பட்டது. இந்த ஆண்டு தூத்துக்குடி சவுத்துல எல்லாம் பாதிச்சிருக்காங்க. ஒரே ஒரு அந்த காலகட்டத்தில் கூட அத்தனை பேர்த்துக்கு சமாதி கட்டி அவர்களை மெரினாவில் அடக்கம் வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுநர் ரவி அவர்களே உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், உன்ன மாதிரி லட்ச ரவி வந்தாலும்.